வணக்கம். யோகா யோகாசனம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக நம்ம எல்லோரும் நம்ம நம்மளுடைய தாட்டில் என்ன இருக்கும், நம்மளுடைய நினைவுகளில் யோகா பற்றின ஒரு புரிதல் எப்படி இருக்கும் அப்படின்னா, கையை காலை நீட்டி மடக்கி உக்காந்து எழுந்திரிச்சு குனிஞ்சி இது மாதிரி சின்ன சின்ன உடல் அசைவுகளை செஞ்சு செய்யக்கூடிய ஒரு பயிற்சி முறை தான் யோகா அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய பொதுவான ஒரு கருத்தாக இருக்கும். அப்போ வெறும் கையை காலை நீட்டி மடக்கி உக்காந்து உடம்பை வளைக்கிறது, குனியறது, ஒரு குறிப்பிட்ட வ வளைவில் நின்று குமிஞ்சி நெளிஞ்சி சின்ன சின்ன அசைவுகள் எல்லாம் செஞ்சு ஒரு பயிற்சி கொடுக்கறது தான் யோகாசன முறை அப்படிங்கிறது பொதுவான கருத்தாக இருக்கும். ஆனால் யோகா அப்படிங்கிறது வெறும் கையை காலை நீட்டி மடக்கி உக்காந்து எந்திரிச்சு செய்யக்கூடிய அங்க அசைவுகள் பயிற்சி மட்டும் யோகா அல்ல. அது ஒரு முறை, யோகாவில் இருக்கக்கூடிய ஒரு முறை தான் இந்த ஆசனங்கள் சொல்லக்கூடிய இந்த அசைவுகள் உடற்பயிற்சிகள் எல்லாமே. ஆக யோகா அப்படிங்கிறது எட்டு விதமான அம்சங்களை, எட்டு விதமான அங்கங்களை கொண்டது தான் யோகா. இந்த எட்டும் சேர்த்த ஒரு முழுமையான தொகுப்பு தான் யோகா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த எட்டு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த எட்டு வகையான நிலைகள் இருக்குங்க இல்லையா? இந்த எட்டு வகையான நிலையும் சேர்த்த ஒட்டுமொத்த தொகுப்பு தான் யோகாசனம். நம்ம அதை மூணாவதாக சொன்னோம் இல்லையா, ஆசனம் அப்படிங்கிறது அது ஒரு மெத்தேடு. எட்டு வகையில் இருக்கிறதுல எட்டு வகையான அம்சங்களில் ஒரு அம்சம்தான் ஆசனம்னு சொல்லக்கூடிய உடற்பயிற்சிகள், கை காலை அசைக்கிறது, நீட்டுறது, மடக்கிறதுன்ட்டு அந்த எட்டில் ஒரு நிலைதான் இந்த ஆசனம்னு சொல்லக்கூடிய உடற்பயிற்சி எல்லாத்தையும் குறிக்குமே தவிர அந்த ஆசனத்தை மட்டுமே ஒட்டுமொத்த யோகாவாக நினச்சிக்க கூடாது. அந்த எட்டு சேர்ந்த தொகுப்பு தான் யோகா. அந்த எட்டு வகையான தொகுப்பில் ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம பெரும்பாலும் உடற்பயிற்சி, யோகா பயிற்சி, ஆசனங்கள் அப்படின்ட்டு பேரில் பண்ணிக்கிட்டு இருக்கோமே தவிர ஒட்டுமொத்த யோகாங்கிறது வெறும் ஆசனம் மட்டுமே ஆகாது. இந்த எட்டுமே தெளிவாக புரிஞ்சு உணர்ந்த ஒரு நிலை தான் யோகாவை முழுசாக கற்றுக்கிட்டதுக்கான விஷயம். நன்றி.